வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு பூமாலை. இந்த கதையை எழுதியவர் ஆர் சூடாமணி அவர்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. கதையை வாசிக்கலாம். அன்புள்ள ரம்யா, உன் கடிதம் கண்டு மிகவும் வருத்தமடைந்தேன். சக்கையாய் புலம்பி தீர்த்திருக்கிறாய். என் வருத்தம் துக்கப்படுகிறாயே என்பதற்காக இல்லை, இப்படி இருக்கிறாயே என்பதற்காக. கடைசியில் உன் துக்கம்தான் என்ன? சிறுவயதில் உன் சித்தி உன்னை கொடுமைப்படுத்தினாள். உன் அப்பா தனியாய் உன்னிடம் வந்து, எனக்காக பொறுத்துக்கோமா ரம்மி, அப்பாவுக்கு உன்கிட்ட கொல்ல பிரியம், ஆனா சித்தியை நான் கண்டிக்க முடியாது, அப்புறம் வீட்டுல பிரளயம்தான் வரும், எனக்காக பொறுத்துக்கோமா என்று சொல்வாரே தவிர உன்னை சித்தியின் கொடுமையில் இருந்து காப்பாற்ற எதுவும் செய்யவில்லை. உனக்கு நான்கு வயதாகும் வரை உன் அம்மா உயிரோடு இருந்தாள். என் பட்டுச்சுட்டி, என் செல்லக்குட்டி என்றெல்லாம் கொஞ்சி உன் உள்ளங்கையில் அவள் முத்தமிடுவது ஏதோ கனவு போல உனக்கு லேசாக நினைவிருக்கிறது. அந்த கையில் சித்தி சூடு போட்டாள் என்ற நினைவு தகிக்கிறது. திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் வரை உன்னை சீராட்டி செல்லம் கொடுத்து உன் சுருள் முடியை சீவி கிருஷ்ணன் கொண்டை போட்டு அழகு பார்த்திருந்த அதே சித்தி தனக்கு ஒரு மகன் பிறந்த பிறகு உன்னை வெறுத்து துன்புறுத்த ஆரம்பித்தாள் என்ற நினைவு அதைவிட அதிகமாய் தகிக்கிறது. அப்புறம் உன் கணவன் கல்லூரி பேச்சு போட்டிகளில் உன் தர்க்க புலமையை கண்டு பிரமித்து உன்னை மணக்க விரும்பியவர். அவர் பெற்றோர் உன்னை பார்க்க வந்தபோது உன் சித்தி பேசியதையெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாய். ரம்யாவையா பிடிச்சிருக்கான் அவங்க பையனுக்கு? நிச்சயமா இந்த வீட்டு ரம்யா தானா? ஆமா. அவ அவ்வளவு சேப்பு கூட இல்லையே, கிட்டத்துல இருந்து பார்த்தாரா? அவ மேட பேச்சில் அறிவு ததும்பிச்சான். குடுத்தனம் பண்ண போற பொண்ணுக்கு எதுக்கு அறிவும் பேச்சும்? எதிர்த்து வாயாடவா? ஏன், பார்க்கவும் தான் அழகா இருக்கா? அது சரி, கழுத கூட பருவத்துல அழகாத்தான் இருக்கும். இது எதுவும் உன் நினைவிலிருந்து இன்னும் அழியவில்லை. இதுபோல் எத்தனையோ குரூரங்களை சித்தியிடம் சந்தித்து நீ உணர்ந்த நோவும் அவமானமும் கோபமும் இன்னும் மறக்கவில்லை. ஐம்பது வயதாகிறது உனக்கு. நான்கு மாதங்கள் முன்பு நீ அரை நூற்றாண்டு படித்த போது உன் கணவர் உனக்கு மல்லி மூக்கு டிசைன் தங்க நெக்லஸ் வாங்கி பரிசளித்தார். உனக்கும் நாட்டுக்கும் பிறந்த நாள் பொன் விழா, என் ரம்யா தேவிக்கு அன்பான வாழ்த்துக்கள் என்று. அவர் முகத்தில் மலர்ச்சி. பல ஆண்டுகள் முன்பு முதல் முதலில் உன்னை கண்டு விரித்திருந்த அதே லயிப்பு. நீ முகம் சுளித்தாய் எனக்கு எழுதியிருக்கிறாய். ஆமா, தங்க நகை பரிசளித்தால் ஏமாந்து விடுவனாக்கும். பொன்விழா அது இது என்று அலங்காரமாய் பேசிவிட்டால் போதுமா? பேச்சில் இருக்கும் அன்பு மனசில் இருக்க வேணாமா? கண் தான் அலைகிறதே.
அவர் மனசில் என்ன இருக்கிறதோ என்னமோ, உன் மனசில் ஊட்டி இன்னும் இருக்கிறது. அப்போது உனக்கு இருபத்தைந்து வயது. நளினி மூன்று வயது குழந்தை. உன் மடியில் நளினி. சுற்றிலும் உதகமண்டலத்தின் குளிர்ச்சி. தொலைவில் வானத்துக்கு அவாவுறும் யூக்கலிப்டஸ் மரங்கள். பொட்டானிக்கல் கார்டனில் இருக்கிறாய். பூக்களஞ்சியத்தின் வர்ண கோலாகலம். டேலியா, பிட்டூனியா, கிளாடியோலஸ், சாமந்தி, ரோஜா, லாக்ஸ்பர் பெயர்களை அடுக்குவதால் இன்னும் இன்பம் கூடுமா என்ன? இன்பம் ஒரு பரிபூரணம். கூடுவதோ குறைவதோ அதற்கில்லை. மேடுகளின் உச்சியில் உள்ள மரங்களில் இலை பின்னல் வெப்பத்தை வடிகட்டி தனித்து தரும் மிருதுவான சூரிய ஒளி. சரிவுகளில் சறுக்கி விளையாடும் பட்டு குழந்தைகள். வண்ண வண்ண ஸ்வெட்டர்களும் ரோஜா கன்னங்கள் குலுங்க பந்துக்களாய் உருண்டு வரும் உற்சாக ஒளி குவியல்கள். அவர்களின் கலீர் கலீர் என சிரிப்பு. நீ அழகின் நடுவில் அமர்ந்திருந்தாய். பிக்னிக் கூடையை திறந்து பிளாஸ்கில் இருந்து சூடான மணமிக்க தேநீரை ஒரு கப்பில் வார்த்து உன்னிடம் புன்னகையோடு நீட்டினார் உன் கணவர். களைப்பா தெரிகிற ரம்மி, ஸ்நாக்ஸ் அப்புறம் சாப்பிடலாம், முதல்ல டீயை குடி. நீ கையை நீட்டினாய். உன்னை நோக்கியிருந்த அவர் விழிகள் கன நேரம் அசைந்தன. அங்கே எங்கே பார்க்கிறார்? நீயும் தலையை லேசாய் திருப்ப கண்ணை கட்டி நிறுத்தும் ஒரு வடிவம். பச்சை நிற சேலையில் அழகின் பூர்ண அருள் பெற்ற உருவம். கூந்தல் மல்லிகையை விட வெள்ளையாய் புன்னகை. உடனிருந்தவர்களிடம் ஏதோ சொல்லி சிரித்து கொண்டிருந்தாள். இந்த தொலைவில் பேச்சு கேட்கவில்லை. ஆனால் இவள் பேசினால் அந்த பேச்சும் அழகாய்த்தான் இருக்க வேண்டும் என்று எண்ண வைக்கும் தோற்றம். உன் முகத்தில் மலர்ச்சி குறைந்து சுறுசுறுவென்று கோபம் ஏறியது. எனக்கு டீயும் வேணாம், ஒரு இழவும் வேணாம். குழந்தையை பொத்தென்று தரையில் இறக்கிவிட்டு எழுந்து நடந்தாய். உன் மனசில் ஊட்டி இன்னும் மறையவில்லை. அதனால் தான் இப்போது கூட உன் ஐம்பதாம் பிறந்த நாளுக்கு அவர் பரிசளிக்கும் போது பேச்சில் இருக்கிற அன்பு மனசில் இருக்க வேணாமா என்று கேட்க தோன்றுகிறது உனக்கு. எப்படி அழுது தள்ளியிருக்கிறாய் இதையெல்லாம் நினைவு கூர்ந்து. சுவரோ டாயினும் சொல்லி அழு என்பதற்கிணங்க எழுதுகிறேன் என்று பழமொழியை வேறு துணைக்கு அழைத்திருக்கிறாய். நான் சுவர் இல்லை ரம்யா, உன்னுள் இருக்கும் கண்ணாடி. உன்னை நீ என்னில் பார்த்து கொள்ளலாம். இந்த அழுகையெல்லாம் ஒரு பீடிகைதான் உச்ச அழுகைக்கு வருவதற்கு. சித்தியின் பிள்ளை உனக்கு கடிதம் எழுதியிருக்கிறான், ஒரு புது மனிதன் போல் தன்னை அறிமுகம் செய்து கொண்ட பின். அக்கா, சென்ற காலத்தில் ஏதேதோ நடந்திருக்கலாம். அது ஒன்றையும் மனசில் வைத்துக் கொள்ளாதே. என்னை மன்னித்து விடு. நான் உன் சகோதரன் என்ற உரிமையை என்னிடமிருந்து பறித்து விடாதே. இந்த உரிமையின் பேரில் உன் கருணையை எதிர்நோக்கும் தீனனாக இந்த வேண்டுகோளை உன் முன் வைக்கிறேன். அம்மாவுக்கு தீவிர இருதய நோய். சில ஆண்டுகளாக சிகிச்சை அளித்து வந்தும் பயனில்லை. வாழ்வு கோளாறு. இனி அறுவை சிகிச்சை செய்வதுதான் ஒரே நம்பிக்கை என்று டாக்டர்கள் ஒன்று போல் சொல்லிவிட்டார்கள். என் பொருளாதார நிலை மோசமென்று சொல்ல மாட்டேன். ஆனால் நான் பணக்காரனும் இல்லை. பட்டு போர்த்திய வைக்கோல் பொம்மையான மத்திய வர்க்க குடும்பஸ்தன்.
அறுதியிட்ட வருவாயில் செலவு போக சேமிப்பு அதிகமில்லை. நிச்சயமாக தொடரும் வைத்திய செலவுகளுக்கு ஈடு கொடுக்கும் செழுமை இல்லை. அதற்காக விதவை தாயை கைவிட முடியுமா? அங்கே இங்கே கடன் வாங்கி பெரும்பாலும் பணம் புரட்டிவிட்டேன். ஆனால் சுமார் முப்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. தயவு செய்து தந்து உதவுவாயா? தொழிலதிபரான உன் கணவரின் செல்வ செழிப்பு பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த தொகை உனக்கு பெருசில்லை. கேட்கும் உரிமை எனக்கு இல்லை என்று நீ கருதலாம். ஆயினும் என் தாயின் உயிரை காப்பாற்ற, ஒரு மனித உயிரை காப்பாற்ற இந்த நெருக்கடி சமயத்தில் இவ்வுதவியை நீ செய்வாயா அக்கா? என்ன கொழுப்பு என்று நீ வெகுண்டாய். அக்காவாவது ஆட்டுக்குட்டியாவது. எத்தனையோ காலமாய் தொடர்பு விட்டு போன ஒருவன் இப்போது உதவி தேவைப்படுகிறதென்று உறவு கொண்டாடுகிறானா என்று பொங்கினாய். என் கணவரிடம் பணம் இருப்பது மாற்றாம் மாமியாருக்கு வைத்தியம் பார்க்கவா என்று நினைத்து பொறுமினாய். உன்னை கொடுமை செய்த சித்தி சாக கிடக்கிறாள் என்ற எண்ணம் இனிக்கிறது. சாகட்டும் என்று வஞ்சம் தீர்க்கும் எண்ணம் இனிக்கிறது. பின்னே உனக்கென்ன பிரச்சனை? பணம் தர முடியாது என்று தம்பிக்கு எழுதி போட்டுவிட்டு உன் இனிப்பான எண்ணங்களை ரசித்துக் கொண்டிருக்க வேண்டியதுதானே? மாறாக வாழ்க்கையில் உனக்குள்ள குறைகளையெல்லாம் பட்டியலிட்டு போதாதற்கு உன் இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், மெனோபாஸ் தொல்லை போன்ற உடல் உபாதைகளையும் சொல்லி ஒரு பாட்டம் அழுதிவிட்டு, நான் எத்தனை கஷ்டப்படுகிறேன், இப்போது படுகிறேன், இந்நிலையில் அந்த பயல் வேறு பணம் கேட்டு என்னை தொந்தரவு செய்கிறானே, இது எனக்கு இழைக்கப்படும் அநீதி அல்லவா என்று தன்னிறக்கத்தில் புலம்பி உன் மனசை கொட்டி காற்றில் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாயே, இது ஏன்? உன் எண்ணத்தை நான் ஆமோதிக்க வேண்டும் என்பதற்காகவா? என் ஆமோதிப்பு உனக்கு அத்தனை முக்கியமா? ஆனால் எனக்கு குமட்டுகிறது ரம்யா. வருஷக்கணக்காய் வெறும் குப்பையாகவே மனசில் சேர்த்து வைத்திருக்கிறாயே, எப்படி இதோடு இதனோடு வாழ்கிறாய்? இந்த மக்கிய நாற்றம் அருவருப்பா இல்லையா? கசப்பும் வெறுப்புமாக எண்ணங்கள், வெறும் குப்பைகள் மனசில் எடுத்து வைத்துக் கொள்ள உனக்கு பூக்களே கிடைக்கவில்லையா ரம்யா? அதாவது நல்ல விஷயங்களோ இனிய நினைவுகளோ ஏதும் இல்லையா? அம்மா முத்தமிட்ட உள்ளங்கையிலே சித்தி சூடு போட்டாள் என்று ஏழு வயதில் நடந்ததை ஐம்பது வயதிலும் அக்கறையாய் நினைவு வைத்துக் கொண்டு அழுதிருக்கிறாய். வரிசையை கொஞ்சம் மாற்றி பாரேன். சித்தி சூடு போட்ட உள்ளங்கையில் அம்மா முத்தமிட்டு இருந்தாள். இப்படி நினைத்து அந்த இனிமையில் ஆழ்ந்து போகலாமே. குப்பையை தள்ளு, பூவை எடுத்துக்கொள். தனக்கு ஒரு மகன் பிறந்த பின் சித்தி உன்னை கொடுமைப்படுத்தினாள் என்பதை ஏன் நினைக்கிறாய்? தனக்கொரு மகன் பிறக்கும் வரை உன்னிடத்தில் பாசத்தை பொழிந்தாள் என்பதை நினை நினைத்து கொள்ள. இன்னொரு பூ. சித்தி உன்னை வெறுத்தாள் என்பதை விட்டுவிட்டு அப்பாவின் அன்பு உனக்கு எப்போதும் இருந்தது என்பதை மனசில் பதித்துக்கொள். குழந்தையான உன்னிடம் இரவில் வந்து உன்னை கையிலேந்தி கண்ணை துடைத்து உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் சொட்டுதடி என்று நெஞ்சுருக பாடி கதை சொல்லி படுக்க வைத்து தட்டி தூங்க செய்வாரே, அந்த நினைவை உன்னுடன் பத்திரப்படுத்திக்கொள். ஆமா, அப்பா சித்தியின் கொடுமையிலிருந்து உன்னை காப்பாற்றவில்லை என்பதை வெகு அக்கறையாய் நினைவு வைத்துக் கொண்டு எழுதியிருக்கிறாயே, அப்பாவை பற்றிய இந்த நல்ல நினைவை ஏன் குறிப்பிடவில்லை?
உன் சித்தியின் விஷ பேச்சால் உன் கல்யாணம் ஒன்றும் நின்று போய்விடவில்லையே. பேச்சு போட்டியில் உன் அறிவை வியந்தவர் இன்று வரை உன்னிடம் அன்பு மாறாமல் தான் இருக்கிறார். அவர் கண் அழகிய பெண்ணின் பக்கமாக அலைந்ததாம். பைத்தியமா உனக்கு? அழகை அதன் எந்த வெளிப்பாட்டிலும் ரசிப்பது என்பது மனித இயல்பு. ஊட்டியின் பசுமையான எழில் சூழலில் பச்சை ஆடையுடுத்து நின்றவள் அந்த கணம் அவ்விடத்தில் உயிர் நாடியாக அதன் அழகுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக தோன்றியிருக்கலாம். ஏன் கூடாது? உன்னிடம் அவர் அன்பின் ஆந்தரிகம் என்றாவது மாறியதுண்டா? விகல்பமில்லாத அந்த பார்வையால் முகம் சுளித்த நீ அதற்கு பதில் அந்த இடத்தில் வண்ண மலர்களும் பட்டு குழந்தைகளும் தன்னென்ற காற்றும் மெத்தென்ற கதிரொளியுமான அழகிய சூழ்நிலையின் இனிமையை மனசில் தேக்கியிருக்கலாமே. உன் மடியில் குழந்தையோடு நீயே அழகின் மடியில் அமர்ந்திருந்த இன்பம் உன் மனசில் புகவில்லை. தேநீர் எடுத்து நீட்டிய அவர் அக்கறை இந்த இன்பத்தின் ஒரு பாகமாய் உனக்கு தோன்றவில்லை. அவர் கண் அலைந்தது என்று ஒரு கசப்பைத்தான் உள்வாங்கிக் கொண்டாய். வேறு நினைவுகளுக்கு எத்தனை சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. டைபாய்டு ஜுரத்தில் நீ படுத்தபோது இரவு பகல் பாராது அவர் உனக்கு பணிவிடை செய்ததும், நீ விரும்பி கேட்டிருந்த புத்தகத்தை கொட்டும் மழையில் ஊரெல்லாம் அலைந்து தேடி எங்கோ நகர்கோடியில் ஒரு சிறு சந்து கடையில் கண்டுபிடித்து வாங்கி வந்து உன் கையில் வைத்து உன் முகம் மலர்வதைக் கண்டு பூரித்து நின்றதும், இவை போன்ற எதுவும் எதுவும் உன் நினைவில் தங்கவில்லை. ஊட்டி கசப்பு ஒன்றைதான் இத்தனை ஆண்டுகளுக்கும் நெஞ்சில் காப்பாற்றி வைத்திருக்கிறாய். குப்பை சேர்ப்பதில்தான் உனக்கு எத்தனை ஆசை. உனக்கு என்ன குறைச்சல் ரம்யா? வளமான வாழ்க்கை, அன்பான கணவன், எம்எஸ்சி எம்சிஏ முடித்து வெளிநாட்டில் கணிப்பொறி உயர்நிலை கல்வி பயிலும் அறிவுமிக்க மகள், எத்தனை பூக்கள் உனக்கு. எனினும் நீ புலம்புகிறாய். இப்போது உன் முக்கிய புலம்பல் உன்னை கொடுமை செய்த சித்தியின் வைத்தியத்துக்காக அவள் பிள்ளை உன்னிடம் பண உதவி கேட்பது உனக்கு இழைக்கப்படும் அநீதி என்பது. அவள் உயிர் பிழைக்க நீ ஏன் உதவ வேண்டும்? செத்தால் உனக்கென்ன? சொல்லப்போனால் அது உனக்கு மகிழ்ச்சி அல்லவா தரும். இருப்பினும் உடனடியாய் தம்பிக்கு ஒரு மறுப்பு கடிதம் எழுதி போடாமல் என் ஆமோதிப்புக்காக காத்திருந்து காலம் தாழ்த்துகிறாய். அப்படியானால் உன் முடிவை பற்றி உனக்கே மூளையில் எங்கோ ஒரு சிறு சந்தேகம் இருக்கிறதென்று அர்த்தமா? ஆபத்து என்று கேட்கும்போது உதவ மறுத்தால் அது உனக்குள் உறுத்தும் போல் தோன்றுகிறது. அதுதானே? அவள் இறந்தால் நீ சந்தோஷப்படுவாய் என்ற நினைப்பை விட அதிக கனமாயிருக்கிறதா இந்த உறுத்தல்? இல்லை என்று கூவுகிறாய். பணம் அனுப்ப முடியாது என்று இப்போதே அவனுக்கு எழுதிவிடுகிறேன். காகிதமும் பேனாவுமாய் மேஜை அடியில் உட்கார்ந்து விட்டாய். ஒரு நிமிஷம் பொறு ரம்யா, நான் சொல்லும் மிச்சத்தையும் கேட்ட பிறகு எழுது பிளீஸ், எனக்காக. சரி சொல்லு, நமக்கு யாரையாவது பிடிக்கவில்லை என்றால் அவர்களுடன் வாழ்வது சுலபமான காரியமா? இல்லை, ஒருபோதும் இல்லை. கடைசி மூச்சு வரை நாம் நம்மோடு தானே வாழ்ந்தாக வேண்டும் ரம்யா.
ஆமா. அப்படியானால் நம்மை நமக்கு பிடிக்க வேண்டியது அவசியம் இல்லையா? நீ என்ன சொல்ல வருகிறாய்? நீ காப்பாற்றி இருக்கக்கூடிய ஒரு மனித உயிர் உதவி கிடைக்காததால் இறந்து போயிற்று என்றால் அதன் பிறகு உன்னை உனக்கு பிடிக்குமா? உன்னோடு நீ வாழ சகிப்பாயா? சிறிது நேரம் வரை உன்னிடம் பேச்சில்லை, அசைவில்லை. சுவரை வெறித்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். பிறகு பேனாவை மெல்ல மூடி வைக்கிறாய். நெற்றியில் கைப்பதித்து யோசனையில் ஆழ்கிறாய். உன்னை வெறுப்பவர்களுக்கு இந்த உதவியை செய்தாயானால் அதில் உனக்கு பெரிய லாபம் இருக்கிறது ரம்யா. வெறுப்பு, கசப்பு என்றெல்லாம் மனசில் நீ சேர்த்து வைத்திருக்கும் குப்பை கூளங்கள் அனைத்தையும் இந்த ஒரே செயல் ஒரே வீச்சில் பெருக்கி தள்ளி துப்புரவாக்கிவிடும். அப்படி சுத்தமாகிய இடத்தில் நீ இதுவரை புறக்கணித்து வந்துள்ள நல்ல நினைவுகள் அந்த பூக்களை எடுத்து வந்து வைத்துக் கொள்ளலாம். அவற்றை அழகான மாலையாய் தொடுக்கலாம். சித்திக்கு உதவி செய்வதன் மூலம் கசப்பு தலை உடைத்து நீ பெறும் விடுதலை உணர்வு அந்த பூமாலையில் ஒரு பாரிஜாத மலர் போல் நடுநாயகமாய் விளங்கும். எனக்கும் குப்பையின் மக்கிய நாற்றம் நீங்கி பூமணம் கமழும் உன் மனசில் குடியிருப்பது கொஞ்சம் வசதியாய் இருக்கும். மீண்டும் பேனாவை எடுத்து திறக்கிறாய். மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொள்கிறாய். என்ன எழுதப் போகிறாய்? உனக்கு பதில் சொன்னதோடு என் வேலை முடிந்தது. இனி உன் இஷ்டம். வரட்டும் ரம்யா. உன் பிரிய ரம்யா. இதோடு இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ஆரம்பத்துல ஒரு தோழி வந்து ஒரு தோழிக்கு கடிதம் எழுதுவது போலதான் இருந்தது. ஆனாலும் அவங்க கடைசியில ரம்யாவுக்கு எழுதுற மாதிரி இப்படிக்கு ரம்யான்னு முடிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க மனசாட்சி கூட தான் அவங்க பேசுறாங்க. பேனாவெடுத்து அவங்க மனசுல தோணின அத்தனையும் எழுதி முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு கடைசியில ரம்யான்னு எழுதுறாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க மனசாட்சி கூட தான் பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளே ஒரு தோழி இருக்க தான் செய்கிறாங்க, மனசாட்சி அப்படிங்கிற ஒரு தோழி. கடைசியில நல்ல முடிவாகத்தான் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த கதை பிடித்திருக்கிறதா நண்பர்களே? மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.